தோனி இப்போ நீங்கள் எல்லாரும் கண்டினியூ பண்ணுங்கிறது எல்லாருக்கும் சந்தோஷம். பட் கண்டினியூ பண்ணி அந்த 100% ஃபிட்னஸ்ல இல்லைன்னா யாரெல்லாம் கண்டினியூ பண்ணணும்னு வேண்டிக்கிறோமோ நம்மளே திட்டுவோம், அவர் மெதுவாக ஆடுறாரு அப்படின்னு சொல்லுவோமே. அது ஏஜ் ஃபேக்டர் எல்லாருக்குமே இருக்காது, அதுக்கு எக்ஸப்ஷனே கிடையாது. ஆல் மென் ஆர் மார்டல்ன்ற மாதிரி ஏஜ் ஆக ஆக ஃபிட்னஸ் ப்ராப்ளம் ஆகும், ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாருக்குமே சொல்லிட்டேன், என்னுடைய சாய்ஸ் தோனி பிக் பண்ணுவார்னு எனக்கு தோணுதுன்னா ருதுராஜ் கெய்க்வாட் தான் நெக்ஸ்ட் சக்சஸர்.
கேப்டன்.
யா,
ஓ, இந்த சீசன்ல ருத்ராஜை ஓரளவுக்கு மோல்ட் பண்ணி ட்ரை பண்ணுவோம்.
ருத்ராஜை வந்து குரூம் பண்ணுவாருன்னு தோணுது. Because அந்த ஆட்டிடியூட் பேசுறதுலாம்.
ஆறு ஜடேஜாவே திருப்பி அகைன்
ஜடேஜா சத்தியமாக கிடையாது, எழுதிக்கோங்க, ஜடேஜாவை கேப்டன்சியில் போடவே மாட்டாங்க. ருத்ராஜுடைய திங்கிங் டாக்கிங்லாம் பார்க்கும்போது he'll be the next Dhoni type of captain தோணுது. ஏன்னா இந்த தடவை RCB ஒரு SURPRISE ஸ்ப்ரிங் பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணினது ஏன் தெரில. அவங்க போலிங் பெரிய வேக்யூம் இருக்கு, ஆனால் கூட RCB வந்து ஒரு டாப்பிள் பண்ணி நிறைய பல டீம்ஸை டாப்பிள் பண்ணி வருவாங்கன்னு ஒன்று தோணுது. இப்போ இருக்கிற காம்பினேஷன் ரொம்ப பிஸ்தா கேம் ஆப்போனண்ட் ஆனால் தான் நம்ம டீம் உதவ கொடுக்க முடியும். டாப் கிளாஸ் இப்போ போலிங் பாருங்க, ரச்சின் ரவீந்திரா போடுவார், டேரில் மிச்சல் போடுவார், ஜட்டு இருக்காரு, தீக்ஷனா, பத்திரானா, தீபக் சஹர், ஷர்துல் தாக்கூர், என்னது இவ்வளோ பேர் போலிங்.
பத்திரம்.
திருப்பி பேட்டிங் எடுத்தால் இதே ஆளுங்களையே சொல்லலாம்.
சார், இந்த வாட்டி ஃபைனல்ஸ் எப்படி இருக்கும்?
இதே காம்பினேஷன் தான் எதிர்பார்க்குறேன்.
RCB
CSK GT finals பார்ப்போம்.
GT.
இது ரெக்கார்ட் பண்ணி வச்சிருப்பீங்க, ஒருவேளை நான் சொன்ன நடந்துன்னா போடுங்க அது அப்படியே. CSK 6 தடவை கப் IPL ல, 6 சேர்த்து சொல்கிறேன்.
5 தடவை சார். ஓ, இதையும் சேர்த்துட்டீங்க இப்பவே அட்வான்ஸ் புக்கிங்ல வந்துட்டீங்களா?
ஆமாம், அதெல்லாம் இந்த டீமுக்கு நான் ஆல்வேஸ் ஃபேன், அதில் டவுட்டே கிடையாது.
இந்த வாட்டி டெஃபினெட்லி நாங்க
சரி, இந்த டீம் சரியா ஆடலைன்னா சரியா ஆடாத விஷயத்த சொல்லுவேன், அதெல்லாம் சொல்லுவேன். பட் கப்புன்னு CSK தான் அடிக்கும், டவுட்டே கிடையாது. இந்த two ways of staying at the டாப்னுவாங்க. ஒன்று பயங்கர வைப்ரண்டா இருந்து பயங்கர பேர் வாங்கலாம், இன்னொன்று சைலண்டா இருந்து பேர் வாங்கலாம். அந்த ரெண்டு எக்ஸாம்பிள்ஸ் ரெண்டு டீம்ல இருக்காங்க. CSK உடைய team combination one of the பெஸ்ட்னு தோணுது இந்த தடவை. Packed with allrounders. 1 to 11ல 10 பேர் பேட்டிங்கும் பண்ணுவாங்க, போலிங்கும் போடுவாங்க, கீப்பிங் தவிர மீதி எல்லாம் பண்ணுவாங்க. அந்த கீப்பர் போலிங் தவிர மீதி எல்லாம் பண்ணுவார் தோனி. ப்ரெஷர் பூராவே RCB க்கு தான். சிஎஸ்கேவோட ஆடுறோம்னா RCB க்கு ஃபுல் ப்ரெஷர். RCBயுடைய ஸ்பின்னு ரொம்ப புவர். இந்த ஸ்பின்னு போடுறவங்க சிவம் டூபே, டேரில் மிச்சல் மாதிரி பிளேயர்ஸ் எல்லாம் மாட்டினாங்கன்னா handling former captains inside the 11 is a big challenge. அந்த சேலஞ்ச் ஹர்திக் பாண்டியா எப்படி கவுண்டர் பண்றான்னு பார்க்கணும். But
welcome to cricket only. நான் உங்கள் ஈஸ்வர். இன்னைக்கு நம்ம கூட ஏற்கனவே நம்ம அவர்கிட்ட பேசியிருக்கோம். யாரு அப்படின்னு பார்த்தா அவருக்கு பெரிய அறிமுகமும் தேவையில்லை. ஏற்கனவே உங்களுக்கு இன்ட்ரோ நிறையாவே சொல்லியிருக்கேன். யாருன்னு பார்த்தா நம்ம Bosskey சார் தான் இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
சார், IPL start ஆயிடுச்சு. நீங்க நிறைய பேசியிருக்கீங்க, நிறைய பேசியிருப்பீங்க, எல்லாருக்குமே தெரியும் என்ன ஏதுன்னு ஃபுல்லா அலசியிருப்பீங்க. இப்ப கடைசியா ஃபைனலா என்னன்னா, ஃபர்ஸ்ட் மேட்ச் நாளைக்கு நாளை கழிச்சு ஆரம்பிக்குது.
ஓகே,
CSK vs RCB, Dhoni vs Kohli, இதை எப்படி பாக்குறீங்க?
தோனி வர்சஸ் கோலின்னு சொல்லும்போது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. பட் கேப்டன்சின்னு நீங்கள் பார்க்கும்போது I think Faf du Plessis தான் கேப்டனு. தோனி வர்சஸ் கோலின்னு தான் நம்ம ஈக்குவேட் பண்ணணும். ஏன்னா ரெண்டு ஸ்டார்ஸை பார்க்கறது க்ரௌடு, இவருடைய ஃபேன்ஸும் அவருடைய ஃபேன்ஸும் தான் வரப்போகிறாங்க. அந்த two ways of staying at the டாப்னுவாங்க. ஒன்று பயங்கர வைப்ரண்ட்டாக இருந்து பயங்கர பேர் வாங்கலாம், இன்னொன்று சைலண்ட்டாக இருந்து பேர் வாங்கலாம். அந்த ரெண்டு எக்ஸாம்பிள்ஸ் ரெண்டு டீமில் இருக்காங்க. CSK உடைய team combination one of the பெஸ்ட்டுன்னு தோணுது இந்த தடவை.
நீங்க சைலண்ட்னு சொன்னது தோனி, வயலண்ட்னு சொன்னது கோலி.
ஆமாம், வயலண்ட் இல்லை, வைப்ரண்ட்டு.
வைப்ரண்ட்
சமயத்தில் வயலண்ட் ஆகிடுவார். யாரும் அவுட் ஆனால் வயலண்ட் ஆகிடுவார். அது வரைக்கும் வைப்ரண்ட்டாக இருப்பார், எனர்ஜி.
அதோட எனர்ஜி.
ஸோ தோனியோடைய கேப்டன்சி ஃபேக்டர் அது வந்து ரிட்டையர் ஆயிடலாம், மென்டார் ஆயிடலாம், அவரு கோச் ஆயிடலாம்லாம் பேசிட்டு இருக்கிறதுனால இன்னும் ஒரு பயங்கர பாசிட்டிவிட்டி ஃபேக்டர் ஒன்று இருக்குது. ஒரு கியூரியாசிட்டி ஃபேக்டர், போய் தோனியை பார்க்கணும் பார்க்கணுன்ற ஒரு கீன்னஸ் ஜாஸ்தி இருக்கும். ஸோ அது ஒன்று, அந்த கேப்டன்சி ஃபேக்டர் ஒன்று. Packed with allrounders, 1 to 11 10 பேர் பேட்டிங்கும் பண்ணுவாங்க, போலிங்கும் போடுவாங்க, கீப்பிங் தவிர மீதி எல்லாம் பண்ணுவாங்க. அந்த கீப்பர் போலிங் தவிர மீதி எல்லாம் பண்ணுவார். தோனி விட்டா அவர் போலிங்கும் போடுவார். இப்படி ஒரு ஆல்ரவுண்ட் கெப்பாசிட்டி பேக்டாக இருக்கிற டீம் பார்க்கறது ரொம்ப ரேர். ஸோ கிளியர் எட்ஜு CSK க்கு. RCB என்றைக்குமே கொஞ்சம் ப்ரெஷரில் இருப்பாங்க நம்மளோட. அதுவும் ஃபாஃப் டியூப்ளசி, மேக்ஸ்வெல், கோலி நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா அப்படியே கிரம்பிள் ஆகும். அவங்க போலிங் வந்து ரொம்ப பெரிய vacuum. Their batting is very strong. Cameron Green இருக்கார், வெரி வெரி ஸ்ட்ராங். அடிச்சாங்கன்னா பின்னிடுவாங்க.
தினேஷ் கார்த்திக்கும்
தினேஷ் கார்த்திக்கு விக்கெட் பேட்டிங் விக்கெட்டாக இருந்தது 200 ஷூர் RCB, அந்த மாதிரி பேட்டிங். பட் போலிங் பெரிய வேக்யூம். அந்த போலிங்கை நம்ம கொன்னுடும். எஸ்பெஷலி அவங்களுக்கு ஸ்பின்னு ரொம்ப ரொம்ப புவர், சஹல்லாம் போனப்புறம். ஸோ சிவம் டூபேட்டெல்லாம் மாட்டினாங்க, டேரில் மிச்சல்ட்டெல்லாம் மாட்டினாங்கன்னா செப்பாக்கு வெளியிலேயே ஒரு 10 ஃபீல்டர் நிற்கணும், பந்து வெளில வெளில போய் வந்து நிற்கும்.
இப்போ சிராஜ் எல்லாம் இருக்காரு சார். சிராஜ் வந்து வேர்ல்டு கப்ல பவுலிங் போட்டிருக்காரு. இப்போ T20லயும் விளையாட போறாரு, டெஸ்ட் மேட்ச்லயும் நல்லா போட்டிருக்காரு. அவர்லாம் டீம்ல ஸ்ட்ராங் தானே sir?
Siraj is a good, very improved bowler, but still test ஓடிஐயில் top class. T20லையும் போடுவார், கண்டிஷன்ஸ் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் போடுவார். பட் வேர்ல்ட் கப் ஃபைனலில் சரியாக போடல பாருங்க. கண்டிஷன் போலருக்கு ஹெல்ப் பண்ணலன்னா சாதா போலராக இருக்கார். அந்த மாதிரி பிச்சர்ஸ்லாம் மாட்டினார்னா பின்னிடுவாங்க.
ஏன்னா மெயினா பாத்தீங்கன்னா சேப்பாக் வந்து ஸ்பின் ட்ராக் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஆமாம்மா, ஆமாம் ஆமாம்.
ஸோ அவங்கள்ட்ட நீங்க சொன்னபடி ஸ்பின் ரொம்ப வீக்கா இருக்கிறதுனால இந்த மேட்ச் யார் ஜெயிப்பா?
Clear edge CSK, no doubt about it. CSK clear edge. அங்கே அன்னி டேஸ் கேமில் என்னென்னாலாம் பிச் வந்து ஈஸியாகலாம், பேட்டிங்க்கு இவங்களுக்கு பெட்டராகலாம், ரைட்டு.
ப்ரெஷர் பூராவே RCB க்கு தான். CSK ஓட ஆடுறோம்னா RCB க்கு ஃபுல் ப்ரெஷர். அவங்களோட ஸ்பின்னு ரொம்ப புவர், RCB யுடைய ஸ்பின்னு ரொம்ப புவர். ஸோ இந்த ஸ்பின்னு போடுறவங்க சிவம் டூபே, டேரல் மிச்சல் மாதிரி பிளேயர்ஸ் எல்லாம் மாட்டினாங்கன்னா கந்தலாயிடும்.
அதுவும் டேரல் மிச்சர்லாம் வந்து big match player வேற.
Big match player. இன்னொன்று சிராஜ் பெஸ்ட்னு வச்சுப்போம். அந்த டீமில் இப்போ இருக்கிறதுல சிராஜ் பெஸ்ட்னு வச்சுப்போம். அவரே T20யில் வாரி வாரி வழங்குவார் சம்டைம்ஸ். அவரை விட்டுருங்க. ஆகாஷ் தீப்னு ஒருத்தர் இப்போ ரீசெண்டாக டெபு பண்ணார் டெஸ்ட்டில். அவர்லாம் மினிமம் 10-12 ரன் கொடுப்பார். மினிமம் ஒரு 200 ரன் போகும் அந்த ஒரு 4 ஓவரில். அந்த ரேஞ்சுக்கு அடிப்பார்.
4 ஓவர்ல 200.
சொல்கிறேன் ஒரு எக்ஸாஜரேஷன். ஸோ அவர்லாம் வாரி வாரி வழங்குவார் 6 6ஆக. அதனால நமக்கு வந்து பேட்டிங் வந்து ரன் ஃபீஸ்டாக இருக்கும். பட் நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த பிச்சு லோ அண்ட் ஸ்லோவாக யூஸ்வலாக செப்பாக இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது எனக்கு தெரிஞ்சு இந்த மோயின் அலி, சாண்ட்னர், தீக்ஷனா இந்த மாதிரி போலர்ஸ் நிறைய இருப்பாங்க நம்ம டீமில். அது பெரிய ப்ளஸ். அது
சென்னையோட வீக்னஸா என்ன இது பண்ணி?
சென்னை வீக்னஸ் லாஸ்ட் டைம்லாம் சொல்லிட்டு இருந்தேன், இந்த கடைசி ஓவர்ஸில் ரன் ரேட் ரொம்ப டிப் ஆகுது. கடைசி 3 ஸ்லாக் ஓவர்ஸ் இருக்கே டிப் ஆகுது. அந்த ப்ராப்ளம் இப்போ சால்வ் ஆகிடும். ஏன்னா டேரல் மிச்சல்லு இப்போ ப்ளஸ் இப்போ நம்மளுடைய துஷார் தேஷ்பாண்டே, ஷர்துல் தாக்கூர்லாம் சேவேஜ் ஃபார்மில் இருக்காங்க பேட்டிங்கில். அதனால தான் சொன்னேன் இந்த லாஸ்ட் 3 ஓவர்ஸ் இந்த ப்ராப்ளம் இருக்காது.
சார், ஷர்துல் தாக்கூர் வந்து பேட்டிங்ல ஃபார்ம்ல, பவுலிங்ல ஃபார்ம்ல இருக்காரா?
சம்டைம்ஸ் போலிங்ல செஞ்சுரி அடிப்பார், பேட்டிங்கில் மட்டும் இல்லை.
அதான்
ஆனால் ஷர்துல் தாக்கூர் இந்த தோனி கீப்பராக இருக்கும்போது போடுற ஷர்துல் தாக்கூர் நான் அம்பி கிடையாது, ரெமோ கிடையாது, அன்னியன்ற மாதிரி பண்ணுவார். நீங்கள் வேணா பாருங்கள், எக்ஸ்ட்ராடனரியாக போடுவார். தோனியை பார்த்துட்டாருன்னா அவர் போடுற ஸ்லோ பவுன்சர்ஸு, அப்புறம் அந்த போடுற நக்கல் பால், அதெல்லாம் விஸ்வரூபம் எடுத்து பிஸ்தா போலர் ஆயிடுவார். இந்த தோனி இருக்கிறச்ச மட்டும். அந்த ஷர்துல் தாக்கூர் ராசியான போலர், குரூஷியல் ஸ்டேஜில் விக்கெட் எடுக்கிற போலர்.
விக்கெட்
செம்ம பார்ட்னர்ஷிப் போயிட்டு இருக்கும். மேக்ஸ்வெல்ல கிரீன், கேமரூன் கிரீன் எடுத்து அனுப்பிச்சிருவார் உள்ள 2 காட் பிஹைண்ட். பெரிய பெரிய பேட்ஸ்மேன்லாம் கரெக்டாக ஷர்துல் தாக்கூர் அவுட் ஆவாங்க.
நல்லா ஃபார்ம்ல வரும்போது விக்கெட் எடுத்து.
ஆமாம், அதனால இதில் ஒரே தலைவலி தோனிக்கு என்னன்னா பெஸ்ட் 11 எந்த 11 எடுக்கிறது. ஒரு பெஸ்ட் 14 இருக்கு. இந்த பெஸ்ட் 14லேருந்து ஒரு best 11 which is most conducive 11 for this particular situation செப்பாக்கில் இன்னைக்குன்னு பார்த்து எடுக்கணும். அது தோனிக்கு இருக்கிற பிரெயினில் தான் எடுக்க முடியும் அது. அதனால் அது நம்ம சொல்கிறதுல ஒன்று ரெண்டு அப்படி இப்படி மிஸ் ஆகும். But it's gonna be a great game.
இப்போ கான்வே இடத்துல வந்து ரச்சின் தான் ப்ளே பண்ணுவாரு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
ஆமாம்,
லெஃப்ட் ரைட் காம்பினேஷனும் ஓகே தான், ருத்ராஜ் அண்ட் ரச்சின்.
ரச்சின், ருத்ராஜ் அண்ட் ரச்சின்.
ஸோ இவங்க ஓப்பனிங் பேர் எப்படி இருக்கும்?
அதான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ரச்சின் ரவீந்திரா இந்த இந்தியன் விக்கெட்ஸு அவர் வந்து நல்லா ஆடுக்கார், வேர்ல்டு கப்லாம் சூப்பராக ஆடுக்கார்லன்னு சொல்ல, T20க்கு இந்தியன் கண்டிஷன்ஸுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். But is a very fast learner எனக்கு தோணுது. Because ஒரு கிரைசிஸ் சுச்சுவேஷனாக இருந்தால் தள்ளி தள்ளி ஆடுறது, திடீர்னு அடிக்கணும்னா ஆன் ஸ்லாட் இறங்குறது, அந்த மாதிரி மாற முடியுது ஈஸியாக அவரால். Is also bowler. So Ruturaj and Rachin combination top. Conway அளவுக்கு பெரிய ஹிட்டர் கிடையாது ரச்சின் ரவீந்திரா. கான்வே டெவாஸ்டேட்டிங் அடிப்பார். ஸ்பின்லாம் போனால் இறங்கி இறங்கி ஸ்வீப்பு கவர்ஸ்க்கு மேலாம் எக்ஸ்ட்ரானே அடிப்பார். பட் ரச்சின் ரவீந்திராக்கு அந்த விக்கெட்டை விட்டுறவே கூடாது, கிரிட்டியாக ஆடணுன்ற ஒரு டெம்பரமெண்ட் இருக்கு. It be a great opening pair. Rayudu பிளேஸ்ல யாரோ அந்த இப்போ ரிஸ்வின்னு ஒருத்தர் வந்திருக்காருல்ல, சமீர் ரிஸ்வி வந்து நல்லா ஹையாக ரேட் பண்ணுறாங்க.
டேரல் மிச்சல், சமீர் ரிஸ்வி.
நீங்கள் சொல்கிற மாதிரி டேரல் மிச்சல் வந்து make up for more than that அந்த ஆப்சன்ஸ்.
Mumbai Indians ல வந்து டீம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. இந்த பிக் பண்ணதுலேயே ரொம்ப ஸ்ட்ராங்கான டீம். இவங்க வந்து எல்லாருக்குமே டஃப்பா இருப்பாங்க அப்படிங்கும்போது அவங்க என்ன மாதிரி இருக்கும்?
பிக் நேம்ஸ் இருக்கிறதுனால சொல்கிறோம் டஃப் டீம்னு. பட் அந்த captain, the current captain is Hardik Pandya. He's got 3 ex captains under him. Suryakumar Yadav லெவனில் இப்போ ஆட போகிறதில்ல. சூரியகுமார் யாதவ், ரோஹித் சர்மா, பும்ரா எல்லாம் Already captains.
பும்ரா.
இந்த ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் கேப்டன்ஸை போய் ஹேண்டில் பண்ணுறது கஷ்டம். ஏன்னா ஈகோ ஒன்று இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு ராங் மூவ் பண்ணால் இவங்க 3 பேர் என்ன யோசிச்சுட்டு இருப்பாங்க நம்மளை பற்றின்னு ஒன்று மைண்டில் ஓடினே இருக்கும். நம்மளை உள்ளுக்குள்ளே அவங்களே சொல்லிட்டு இருப்பாங்களே, என்னையா பண்ணுறான் போலிங் சேஞ்சு அப்படின்னு சீனியர்ஸுக்கு மைண்டில் யோசிப்பாங்கல்ல. இந்த ப்ரெஷர் ஒன்று இருந்துகிட்டே இருக்கும். So handling former captains inside the 11 is a big challenge. அந்த சேலஞ்ச் ஹர்திக் பாண்டியா எப்படி கவுண்டர் பண்ணுறான்னு பார்க்கணும். But if it's fresh face 10ன்னா GT மாதிரினா டாப் கிளாஸாக ஹேண்டில் பண்ணுவார். அவ்வளோ brilliant. He'll knit the team very well. அடுத்து தோனி தான் வரும் கேப்டன்சியில் பியூட்டிஃபுல். இன்னொரு அட்வான்டேஜ், ரொம்ப ரேர் அவர் கோவப்படுறது. அப்படி ஜாலியாக இருந்துட்டு சட்டி கொடுத்துட்டு வேலை வாயின்னு சூப்பராக சேஞ்சஸ் கொண்டு வந்து யங்ஸ்டர்ஸுக்கு வந்து வரப்பிரசாதம் மாதிரி ஹர்திக் பாண்டியா கேப்டன்சி. ப்ளஸ் இருக்குது, பட் இந்த ஹிச் தான் இருக்குது. இது ஒன்று இருக்குது.
சார், இந்த கேப்டன்ஷிப்லேயே யாரை பெஸ்ட் கேப்டன் சொல்லுவீங்க?
நீங்கள் வந்து 9 மீதி 9 டீம்ல வேணா கேளுங்க, இந்த பெஸ்ட்டெல்லாம் தாண்டி பெஸ்டஸ்டஸ்டஸ்ட் தோனி அவர் இந்த கம்பேரிசன்லேயே வரல. Rohit Sharma is easily the next best. Rohit Sharma level யாருமே கிடையாது வேறு. வெரி பிரில்லியன்ட். கோலி பிரில்லியன்ட் தான். பட் அந்த டெம்பரமெண்ட், அந்த கோவம் வரதுனால சம்டைம்ஸ் என்ன அந்த கேப்டன்சி எனர்ஜி பூரா கத்துறதுல போயிடும். எனர்ஜி பூரா வந்து அந்த வைப்ரண்ட்டாக இருக்கிறதுல போயிடும். இவருக்கு மொத்த எனர்ஜியும் தோனிக்கு வந்து திங்கிங்லேயே இருக்கும், கூலாக இருக்கிறதுனால. ஸோ அதனால தான் தோனி ஸ்டாண்ட் அவுட். கேன் வில்லியம்சன் அந்த டைப் கேப்டன், கிட்டத்தட்ட தோனி டைப் தான் அவர். பட் இவ்வளோ பிரில்லியன்ட் மூவ்ஸ் கிடையாது. அவர் ரொம்ப எக்ஸ்ட்ரீம். கேட்ச் எல்லாம் விட்டா கூட செல்லம் கவலைப்படாது, இன்னும் 2 கேட்ச் விடு நீ ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்ப சாந்தமாக இருப்பார். இவர் பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சனை பார்த்தீங்கன்னா அப்படி க்ளவ் போட்டு பின்னாடி வந்து நான் டிக்கெட் வாங்கலை ஆனால் நான் மேட்ச் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பார் பின்னால் இருந்து. ஸோ இதெல்லாம் வேற ஒரு கேட்டகரி.
பட் இதில் வந்து நெக்ஸ்ட் பெஸ்ட் ரோஹித் சர்மா தான். பட் இப்போ இருக்கிற சினாரியோவில் clearly Hardik Pandya, no doubt about it.
Sir, இப்போ குஜராத் டைட்டன்ஸ்க்கு சுப்மன் கில்ல கேப்டனா போட்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஷமி வேற இல்ல. அந்த டீம் எந்த மாதிரி இருக்கு? ஹர்திக் பாண்டியாவும் இப்ப MI க்கு வந்துட்டாரு.
அந்த டீம்ல வந்து they have two classic spinners. இந்த நூர் அஹமட் அண்ட் ரஷீத் கான் இருக்காங்கல்ல, அந்த காம்பினேஷன் வேற எந்த டீமுக்குமே கிடையாது. ஸ்லோ விக்கெட்ஸ்ல டெட்லியான டீமாக இருப்பாங்க. அந்த டீம் மாதிரி ஃபினிஷர்ஸ் வேறு யாருக்குமே கிடையாது. நமக்கு இருக்கு, CSK க்கு இருக்கு. பட் அந்த டீம் சொல்லி சொல்லி அடிப்பாங்க. டெவாட்டியாவும் மில்லரும் லாஸ்ட் 3 ஓவர்ஸ் வந்தாங்கன்னா 100 கூட அடிச்சுவாங்க. அந்த மாதிரி டேஞ்சரஸான டீம் அது.
ஷாருக் கானும் இருக்காரு.
ஷாருக் கான் இருக்காரு. அதனால மேக்னிஃபிசன்ட் சிக்ஸ் ஹிட்டர்ஸ் ஜிடி, அந்த டீம் தான் நமக்கு த்ரெட். திருப்பி சொல்றேன், அந்த டீம் தான் நமக்கு த்ரெட்.
சென்னைக்கு வந்து
சென்னைக்கு த்ரெட் அந்த ஜிடி மட்டும்தான்.
இப்போ சென்னைக்கு வேற எந்த டீம்ல டஃபா இருக்கும்?
நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா இந்த தடவை RCB ஒரு SURPRISE ஸ்ப்ரிங் பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணினது ஏன் தெரில. அவங்க போலிங் பெரிய வேக்யூம் இருக்குது, ஆனால் கூட RCB வந்து ஒரு டாப்பிள் பண்ணி நிறைய பல டீம்ஸை டாப்பிள் பண்ணி வருவாங்கன்னு ஒன்று தோணுது. ஸோ அதை சொல்லலாம். ஒன்ஸ் அகைன் மும்பை தான். அதாவது அது ஏன்னா இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் மாதிரி இருக்கும் CSK மும்பைனா. ஹர்திக்குடைய கேப்டன்சியில் ஹர்திக் பல கத்தர வாய்கள், பல வாய்களை மூட ட்ரை பண்ணுவார் தன்னுடைய கேப்டன்சி அண்ட் பேட்டிங் மூலமாக. ஏன்னா பல பேர் காண்டு இருப்பாங்க, இவருக்கு இன்ஜுரி வரலையா, இவரை மட்டும் அங்கே வர ஆட மாட்டார், இங்கே ஆடுறாரு, நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது. பட் நான் பெரிய ஃபேன் ஹர்திக் பாண்டியாவுக்கு. சூரியகுமார் யாதவ்லாம் உள்ளே வந்துட்டாருன்னா அந்த டீம் பெரிய த்ரெட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
டிக்கெட்ல பெரிய இஷ்யூஸ் இருக்கு. அது இப்போ ஆன்லைன்ல விட்டாங்க.
டிக்கெட் இஷ்யூவே பண்ணலங்கிறதுல தான் டிக்கெட் ஒரு இஷ்யூ இருக்குது.
அதான் சார், போன வாட்டி இஷ்யூ பண்ணதுனால நிறைய ரேட்டுக்கு வந்து விற்கிறாங்க அப்படின்னு ஒரு இஷ்யூ வந்ததுனால தான் இந்த வாட்டி ஆன்லைனே கொண்டு வந்தாங்க. இப்ப அதுலயுமே இஷ்யூ இருக்கே சார், யாருக்குமே டிக்கெட் கிடைக்கல. அஸ்வின் கூட ட்வீட் போட்டிருக்காரு, என் குழந்தைங்க வந்து மேட்ச் பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க, ஏதாவது டிக்கெட் கிடைக்குமா, சென்னை IPLனு போட்டு எமோஜி எல்லாம் போட்டு போட்டிருக்காரு. ஏன் சார் இதை சார்ட் அவுட் பண்ண மாட்டேங்கிறாங்க?
இது ஒன்று ஒரு ஜீரோ பிளாங்க். என் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கமர்ஷியல் ஆங்கிளே டீம்ஸில் என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாது. நான் கிரிக்கெட் கேமை பற்றி மட்டும்தான் பேசுவேன். இந்த டிக்கெட்டை தான் நான் ஜோக்காச்சுன்னு இருக்கிறது. யாராவது ஃபோன் அப்படி இப்போ டெய்லி ஒரு 10 ஃபோன். அப்புறம் இந்த ரெண்டாவது பையன் இருக்கானே, ரொம்ப இன்ட்ரெஸ்ட் கிரிக்கெட்டு அப்படின்னு, ஐயோ மெயின் டாபிக் சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க, அந்த டிக்கெட்டு ஏதாவது நான் பே பண்ணிடுவேன். ஓ உங்களுக்கு பே பண்ணாமல் கேட்குற ஐடியாலாம் இருக்காங்கிட்ட. I pay it, whatever be the denomination I pay it, என்ன ரேட்ஸும் நான் பே பண்ணிடுறேன் கண்டிப்பாக. அதெல்லாம் சொல்கிறாங்க. நான் சொல்கிறது பாருங்கள், தோனி கிட்ட பேசி 11ல் ஒன்று ஆட வைக்கிறேன். தயவு செய்து டிக்கெட் கேட்காதீங்க, கெஞ்சி கேட்குறேன்.
ஓ,
இல்லை 21Gன்னு ஒரு பஸ் அந்த பக்கம் போகுது, அதில் வாங்கி தரேன். சில பேர் டிவி பார்க்குறதுக்கே டிக்கெட் ஒன்று கேட்குறான்.
லெவன்ஸ்ல கூட இடம் கிடைக்கும், சேப்பாக்குல டிக்கெட் கிடைக்காது.
இதில் கிடையாது, ஸ்டாண்டில் கிடைக்காது. தோனிகிட்ட சொல்லி ஸ்லிப்பு பக்கத்தில் கொஞ்சம் வேகண்ட்டாக இருக்கும், அங்கே வந்து நிற்க வைக்கிறேன். கடை ஏன்னா வேறு எப்படி இந்த ஜோக் வச்சு சிரிச்சிடுவாங்க, அப்புறம் கிட்ட கேட்கவே மாட்டாங்க டிக்கெட்டு. அதனால் இது டிக்கெட் வந்து எனக்கு இன்னும் தோனி ஒருத்தர் தான் ஃபோன் பண்ணுறேன் டிக்கெட்டுக்கு, மீதி எல்லாரும் பண்ணிட்டாங்க டிக்கெட்.
உங்களுக்கு கிடைச்சதா சார் டிக்கெட்?
இல்லை கிடைக்கல, எதுவுமே எனக்கு வேணவே வேணாம், நான் நிம்மதியாக டிவியில் பார்க்குறேன். ஏன்னா ஒரு மேட்சை பற்றி பேசணுன்னா விமர்சனம் பண்ணணும், மேட்ச் அனலைஸ் பண்ணி பேசணும்னா இட்ஸ் வாட்சிங் ஆன் டிவி is better. இல்லைன்னா க்ளோஸ்அப்பில் பார்த்தா நமக்கு தெரியும் என்ன நடக்குதுன்னு. ஃபார் the fun of வாட்சிங் வேணால் அங்கே போகலாம். எனக்கு டிஎன்சிஏல வந்து நான் வந்து மோட்டிவேட்டர் ரோலில் இருக்கிறதுனால எனக்கு வேர்ல்ட் கப் போது எனக்கு கொடுத்தாங்க டிக்கெட்ஸு. இந்த தடவைலாம் நான் யாரையுமே டிஸ்டர்ப் பண்ணல. ரொம்ப எம்பாரசிங்காக இருக்கும் எல்லாருக்குமே. இப்போ என் பையன் கூட தோனியோட கேம்பில் 3வது வருஷமாக இருக்கான். எப்பயுமே நான் கேட்கவே இல்லை, தோனிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி பேசலாமா கேட்கவே இல்லை.
நீங்க உங்க பையனை சொன்னதுனால இந்த வாட்டியும் ஒரு தேர்ட் டைமா 3வது வருஷமா அவரோட தலைமையில தான் அவரோட பர்த்டேவை கொண்டாடினாரு அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன் சார். ரொம்ப ஃபன்னா மூமெண்ட், ரொம்ப ஜாலியா போச்சு.
ஆமாம் ஆமாம், அதாவது நார்மலாக திட்டும்போது உன் மூஞ்சில என் கையை வைக்க அப்படின்னுவாங்கல்ல, பட் இது வந்து பெருமைக்குரிய விஷயம். ஏன்னா மூஞ்சில கையை வைக்கிறது தோனி. 3 வருஷமாக கரெக்டாக மார்ச் 7 அவன் பர்த்டே அன்னைக்கு அவர் எங்கே இருக்காரோ தெரில, ஆனால் அந்த கேம்பில் வந்து கரெக்டாக கேக் எடுத்து அவன் மூஞ்சில் தடவுறாரு, கொஞ்சம் டேஸ்ட் பண்ணுவார், அவனுக்கு கலடா பண்ணுவார், எல்லாம் பண்ணுவார். அதை இந்த தடவை ப்ரெடிக்ட் பண்ண வேறு. நீ வேணா பாரு, உனக்கு பெஸ்ட்டு கிஃப்டே தோனி திடீர்னு சர்ப்ரைஸாக வர போகிறாருங்க, வந்துட்டு உனக்கு அந்த கேக் காமெடி பண்ண போறாரு பாரு அப்படியே நடந்தது.
எதிர்பார்க்கலாம். ஆனா
எதிர்பார்க்கவே இல்லை. அந்த கேம்பை முடிச்சுட்டு மார்ச் 7 அன்னைக்கு செப்பாக்கில் அந்த ட்ரெஸ்ஸிங் ரூம் எல்லாரும் ஏதோ ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு கிளம்பலான்றுச்சே, அவர் ரசல் ராதாகிருஷ்ணன் அப்புறம் அங்கே சஞ்சய்ன்னு இருக்காரு, அவங்களாம் என்ன பண்ணிருக்காங்க, கொஞ்சம் இரு கொஞ்சம் இருன்னாங்களாம். இல்லை இல்லை கிளம்புறேன் இருக்கான். திடீர்னு பார்த்தா டான் டான் டன் டான் தலைவர் வாக்கிங் வந்துட்டு அப்புறம் நீ அவனை கூப்பிட்டு பேசுங்க, அவன் சொல்லுவான் என்ன நடந்ததுன்னு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சில விஷயங்கள்லாம் கேட்டாராம். அப்புறம் அது வந்து அவன் சொன்னதான் நல்லாயிருக்கும். So it happen again. Hosting that birthday for Rocky was done by his Gurunathar, by his mentor Dhoni, third time in succession. அது ஆல்மைட்டி is grace.
உங்களுக்கு அந்த ஃபீலிங்ஸ் எப்படி சார் இருக்கு?
நான் வெரி ஹாப்பி. எனக்கு நான் பார்க்கணும்னு இல்லை, அவன் கிரிக்கெட்டர், அவனோட ஃபியூச்சர், அவன் தோனியை பார்க்குறான். நாளைக்கு ஒரு இன்டர்வியூன்னு வரும்போது எனக்கு ஒரு தோனி வந்தாருன்னா ஹாப்பி, வரலன்னாலும் அந்த மரியாதை அப்படியே தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வந்தால் ஜாலியாக பண்ணுவேன், டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும்னு பார்ப்பேனே தவிர அடிச்சு பிடிச்சி எனக்கு எப்படியாவது என் ஜென்ம சாப்பிட்லையும் தோனியை நான் பார்த்தணும்னு அப்படிலாம் யாரையும் பார்க்கணும். வந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷம், பெரிய ஃபேன் அவருக்கு. டெஸ்பரேட்டாக எல்லா வேலையும் விட்டு போய் பார்க்குற அளவுக்குலாம் நான் யாருக்குமே கிடையாது.
இந்த ஃபர்ஸ்ட் ஷெட்யூல்ல 4 மேட்ச் சென்னைக்கு இருக்கு. 4ல எத்தனை வின் பண்ணுவாங்க?
3 வின் பண்ணுவோம் sure, 3 out of 4 definite.
எது அப்ப எதுல தோக்கும்?
அது தெரில, அது எதை வேணா தோக்கலாம். பட் இப்போ இருக்கிற காம்பினேஷன் ரொம்ப பிஸ்தா கேம் ஆப்போனண்ட் ஆனால் தான் நம்ம டீம் உத கொடுக்க முடியும். டாப் கிளாஸ் இப்போ போலிங் பாருங்க, ரச்சின் ரவீந்திரா போடுவார், டேரில் மிச்சல் போடுவார், ஜட்டு இருக்காரு, தீக்ஷனா, பத்திரானா, தீபக் சஹர், ஷர்துல் தாக்கூர், என்னது இவ்வளோ பேர் போலிங்.
பத்திரனா
திருப்பி பேட்டிங் எடுத்தால் இதே ஆளுங்களையே சொல்லலாம். அதனால இவ்வளோ ஆல்ரவுண்ட் கெப்பாசிட்டி இருக்கிற ஒரு team which can adapt to any situation, whether the pitch is slow or it is fast, எப்படி வேணும்.
மேபி ஃபீல்டிங் ஸ்டாண்டர்ட் எனக்கு தெரியல. டேரில் மிட்செல், ரச்சின் ரவீந்திரா வந்ததுனால ஃபீல்டிங் ஸ்டாண்டர்ட் டாப் கிளாஸாக இருக்கும்.
ஆமா சார், அந்த கிரிட்டிசிசம் எப்போதுமே இருக்கு.
ஒரு 4 ஆமாம்.
அங்கிள் ஆர்மி, daddy army,
ஸோ துஷார் கொஞ்சம், துஷார் கூட கொஞ்சம் ஃபாஸ்ட்டு.
தீக்ஷனா.
தீபக் சாஹருடைய த்ரோயிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெகுலராக ஒரு ப்ரொஃபஷனல் அடிக்கிற த்ரோ மாதிரி இருக்காது, ஃபன்னியாக இருக்கும் அவர் அடிக்கிற த்ரோ. ஸோ அவர் லாங்கில் நின்னா 2 ரன் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது, அந்த மாதிரி ஃபீல்டரு.
தீக்ஷனாவும் போன வாட்டி நிறைய கேச்சஸ்.
தீக்ஷனா வந்து ரொம்ப கை தட்டிடுவார் ஃபஸ்ட்டு. கேட்ச் நம்ம தானே கை தட்டணும், அவர் தட்டி விட்டுருவார் கேட்சை. பட் போலிங்கில் எக்ஸ்ட்ராடினரி போலர்.
கண்டிப்பா
ஒரு ஆப்போனண்ட் வந்து சப்போஸ் 3 ஓவர்ஸில் 50 for no loss இருக்குன்னு வச்சுக்கோங்க, நம்ம தலைவர் உடனே தீக்ஷனா தான் அப்படின்னு ஒரு middle tongue game changer.
game changer, game changer
Moeen Ali and Santner மேலே கூட தோனிக்கு ஒரு அதீத அன்பு ஒன்று இருக்கும். அந்த பிச்சு ஸ்லோ லோன்னு தெரிஞ்சுது, இந்த 2 பேர் யாராவது ஒருத்தர் எடுத்துருவார்.
Theekshana தூக்கிடுவார்.
சாண்ட்னர், மோயின் அலி யாராவது ஒருத்தர் இருப்பாங்க.
அதான் சார், இந்த வாட்டி ஃபைனல்ஸ் எப்படி இருக்கும்?
இதே காம்பினேஷன் தான் எதிர்பார்க்குறேன்.
RCB GT
CSK GT finals பார்ப்போம். இது ரெக்கார்ட் பண்ணி வச்சுருப்பீங்க. ஒருவேளை நான் சொன்ன நடந்துன்னா போடுங்க அது அப்படியே.
கண்டிப்பா இது அப்படியே நம்ம வந்து அன்று சொன்ன Bosskey நடந்தது.
I anticipate CSK GT, அதான் டாப் கிளாஸாக இருக்கும் ஃபைனல்ஸ்.
GT யாரு கப்பு ஜெயிப்பா? அட்லாஸ்ட் கப்புங்கிறதான மேட்ரு.
ஐயோ, CSK 6 தடவை கப் IPL ல, 6 சேர்த்து சொல்கிறேன்.
5 தடவை சார். ஓ, இதையும் சேர்த்துட்டீங்க இப்பவே, அட்வான்ஸ் புக்கிங்ல வந்துட்டீங்களா?
ஆமாம், அதெல்லாம் இந்த டீமுக்கு நான் ஆல்வேஸ் ஃபேன், அதில் டவுட்டே கிடையாது.
இந்த வாட்டி டெஃபினெட்லி நாட்டா?
சரி, இந்த டீம் சரியா ஆடலைன்னா சரியா ஆடாத விஷயத்த சொல்லுவேன், அதெல்லாம் சொல்லுவேன். பட் கப்புன்னு CSK தான் அடிக்கும், டவுட்டே கிடையாது.
இந்த வாட்டி டெஃபினெட்லி நாட்டா இல்ல கண்டினியூவா?
இப்போ தோனி சொல்றீங்களா?
யா
தோனி இப்போ நீங்கள் எல்லாரும் கண்டினியூ பண்ணுங்கிறது எல்லாருக்கும் சந்தோஷம். பட் கண்டினியூ பண்ணி அந்த 100% ஃபிட்னஸில் இல்லைன்னா யாரெல்லாம் கண்டினியூ பண்ணணும்னு வேண்டிக்கிறோமோ நம்மளே திட்டுவோம். நான் இவர் மெதுவாக ஆடுறாரு அப்படின்னு சொல்லுவோமே. அது ஏஜ் ஃபேக்டர் எல்லாருக்குமே இருக்காது, அதுக்கு எக்ஸப்ஷனே கிடையாது. ஆல் மென் ஆர் மார்டல்ன்ற மாதிரி ஏஜ் ஆக ஆக ஃபிட்னஸ் ப்ராப்ளம் ஆகும், ஒன்றும் பண்ண முடியாது. So mentoring or psychological coach, அந்த சைக்கலாஜிக்கல் கன்சல்டன்ட், அந்த மாதிரி ஒரு ரோல் அதில் வந்துடுவார். எல்லாருக்குமே சொல்லிட்டேன், என்னுடைய சாய்ஸ் தோனி பிக் பண்ணுவார்னு எனக்கு தோணுதுன்னா ருதுராஜ் கெய்க்வாட் தான் நெக்ஸ்ட் சக்சஸர்.
கேப்டன்.
யா,
ஓ, இந்த சீசன்ல ருத்ராஜை ஓரளவுக்கு மோல்ட் பண்ணி ட்ரை பண்ணு.
ருத்ராஜை வந்து குரூம் பண்ணுவாருன்னு தோணுது. Because அந்த ஆட்டிடியூட் பேசுறதுலாம் ஜடேஜா சத்தியமாக கிடையாது.
ஆறு ஜடேஜாவே திரும்பி அகைன்
எழுதிக்கோங்க, ஜடேஜாவை கேப்டன்சியில் போடவே மாட்டாங்க. அது அவருடைய போலிங் எஃபெக்டாகவும் பேட்டிங் எஃபெக்டாகவும் அந்த அளவுக்கு Jadeja is not a very powerful thinker. Jadeja is world's best fielder and world's one of the top 3 allrounders இந்த வேர்ல்டு ஜடேஜா இருப்பார். ஆஸ் அ கேப்டன் சத்தியமாக நான் ஒத்துக்கல ஜடேஜாவை. ருத்ராஜுடைய திங்கிங் டாக்கிங்லாம் பார்க்கும்போது he'll be the next Dhoni type of captain தோணுது.
பார்ப்போம் சார் என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியல. என்ன நடக்குது? நீங்க ஆசைப்பட்ட மாதிரி ஜிடியும் சிஎஸ்கேவும் ஃபைனல்ஸ் வந்தா இதை அப்படியே திருப்பி கண்டிப்பா பண்ணியே ஆகணும் சார்.
நம்ம இதை ஸ்பெஷலாக ஒரு இன்டர்வியூ பண்ணுறோம் அதில் கண்டிப்பாக.
நீங்க எல்லாமே இன்டர்வியூ நடக்காது.
ரெண்டு பேரும் ஷர்ட்டு இந்த இன்னைக்கு ஒரே மாதிரியே போட்டிருக்கோம்.
அது வேற கரெக்ட். ஏன்னா ஒரே சிரிப்பாக இருக்கு, ஒரே டைப்பில் வேறு போட்டுன்னு இருக்கும். CSK க்கு எல்லோ மாதிரி நமக்கு ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் இது வச்சுக்கிறாங்க போல இருக்கு அப்படின்னு.
ஆமா சார், கிட்டத்தட்ட பேக்ரவுண்ட்ஸும் லைக் that same அந்த மாதிரி தான் இருக்கு.
Yeah, pleasant coincidence. Anyway, thank you. And சூப்பராக கேட்டீங்க கேள்விகள்லாம். அண்ட் நிறைய கொடுத்துட்டேன் இன்டர்வியூஸ், நிறைய ஓவர்லாப் ஆக போகுதுன்னு நினச்சேன். பட் இதை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பேசினோம். Anyway, thank you so much. And MSD, அந்த மெஜிஷியன் will come again. அந்த அப்படியே அதிரும், பேரை கேட்டோடனே சும்மா அதிருது இல்லைன்ற மாதிரி அதிரும். அலட்சியமாக சாதாரணமாக ஜெயிச்சுட்டு அப்படி கூலாக க்ளோ அப்படி கைட்டு அப்படி போயின்னு இருப்பார்.
Thank you sir, நீங்க வந்து உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி sir.
Thank you so much. Thank you. Good luck.
Thank you sir.